Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஹேருக்கு வந்துட்டு hair mask வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்சம் போட்டோம் அப்படின்னாக்கா ஹேர் வந்து ரொம்ப ஷைனிங் கொடுக்குது. ஹேர் கொஞ்சம் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து கையில் வந்துட்டு டச் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே நம்மளுக்கு வந்து என் ஹேர் எப்பயுமே நார்மலாகவே வந்துட்டு ஹேர் வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப திக்னஸும் இருக்காது, ரொம்ப தின்னாகவும் இருக்காது. ஒரு மீடியம் ஸ்டேஜில் தான் வந்துட்டு இருக்கும். ஸோ எல்லாருமே என்னுடைய ஹேரை பார்த்துட்டு உங்களோட ஹேர் எனக்கு கொடுத்துருங்க, என்னோடய ஹேர் நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க வந்து. எக்ஸ்பெஷலி வந்துட்டு நான் பார்லர் வந்து த்ரெட்டிங் பண்ணும்போது வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க வந்துட்டு, அவங்களுக்கு வந்துட்டு ஹேர் வந்து அந்த கர்லிங் ஹேர் வந்து, ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப லென்த்தாக வந்துட்டு ஒரே ஈவனாக வந்துட்டு இருக்கும். ஸோ உங்கள் ஹேர் வந்துட்டு பார்க்கவே ரொம்ப சில்கியாக இருக்குது, சில்கி ஹேராக இருக்குது, ஸோ எனக்கு வந்துட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க வந்துட்டு. ஸோ அப்போலாம் நான் ஹேருக்கு வந்துட்டு எதுவுமே நான் அப்ளை பண்ணவே மாட்டேன். இப்போ நான் இது வந்துட்டு மா hair mask வந்துட்டு போடுறேன், அப்ளை பண்ணுறேன். அப்போ ஒன்லி வந்துட்டு ஆயில் மட்டும்தான். அப்போல்லாம் வந்து பேபி இருந்தாங்க. ஸோ பேபி வந்துட்டு பார்த்துக்கிட்டு என்னால் இந்த ஹேரையை வந்துட்டு மெயின்டைன் பண்ணவே முடியல வந்து. ரொம்ப டைம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் வந்து. ஓடணும், பசங்களுக்கு வந்து ரெடி பண்ணணும். ஸோ எனக்கு மைண்ட் செட்டு ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது. என்ன எனக்கு ஹேரில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே எனக்கு வந்துட்டு இல்லவே இல்லை வந்து. ஸோ இப்போ வந்துட்டு பசங்க கொஞ்சம் எல்லாம் வளர்ந்துட்டாங்க. ஸோ ஓகே, கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப நம்மளும் கொஞ்சம் ஹேரை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓகே போட்டிருக்கிறேன் வந்து. நிறையா பேர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முடியழகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. வாங்க முடியழகி, என்ன உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், நீங்கள் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க வந்துட்டு. ஏங்க நீங்கள் வேறு கலாய்க்கிறீங்க அப்படிங்க. உண்மையை தான் சொல்கிறேன், ஏன் இவ்வளோ தன்னடக்கம், அடக்கம் இருக்கலாம், இவ்வளோ தன்னடக்கம் இருக்கக்கூடாதா அப்படிம்பாங்க வந்துட்டு. ஸோ அப்போல்லாம் பேபி வந்துட்டு கையில் இருந்தாங்க வந்துட்டு. செகண்ட் சன் வந்துட்டு ஒரு two two and half years வந்துட்டு, ரெண்டரை வயசு வந்துட்டு. அப்போ வந்து அப்போ எனக்கு ஹேர் வந்துட்டு ஹேர் லாஸ் ஆகலை. ஒரு ஃபைவ் இயர்ஸ் அது, ஆமாம், ஏஜ் வந்து என்னுடைய செகண்ட் சனுக்கு வந்து ஃபிஃப்த்து இயர்ஸ் வந்துட்டு ஏஜ் வந்துட்டு வரும்போது எனக்கு அப்போ தான் வந்து ஸ்டார்ட் அப்பே ஆணுச்சு வந்துட்டு. ஹேர் லாஸ் ப்ராப்ளமே அப்போ தான் வந்துச்சு. அப்பயும் நான் வந்துட்டு பெருசாலாம் நான் கண்டுக்கல வந்துட்டு, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது. ரொம்ப ஹேரை வந்துட்டு கொட்டை கொட்டை என்ன பண்ணுவேன், இதோட கட் பண்ணி விட்டுக்குவேன். இவ்வளோதான் இருக்கும் வந்துட்டு ஹேர் லென்த்தே வந்துட்டு இவ்வளோதான் இருக்கும்.
நான் அதிகமாக வந்துட்டு இது பண்ணிக்கவே மாட்டேன். ஆனால் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அச்சச்சோ நம்மளுக்கு ஹேர்லாம் லாஸ் ஆகிட்டுருக்கே, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஓ சம்டைம்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப லென்த்தாக இருந்த ஹேர் ரொம்ப இவ்வளோவுக்கு வந்துருச்சு, இந்த ம மொத்தத்துக்கே வந்துருச்சு வந்துட்டு. அழுதுட்டேன் ஒரு தடவை பார்த்துட்டு, ஐயோ என்னம்மா ஹேர்லாம் கொட்டிடுச்சும்மா, எங்கம்மா வேறு ஹேர்லாம் என்னாச்சு என்னாச்சு, ஏன் என்ன பண்ண, என்னத்தை தான் போட்டு வச்சு தடவுன அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. நான் ஒன்றுமே பண்ணலம்மா, என்னான்னே தெரிலம்மா, ஹேர்லாம் ஃபுல்லாக கொட்டுதும்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு ஒரு ஆயில் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் எதுவுமே அப்புறம் பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன் வந்து. அப்புறம் எங்கள் அம்மாவும் வந்துட்டு சரி பண்ணி கொடுப்பாங்க, அதை அப்படியே நானும் அங்கே வந்துட்டு தடவ மாட்டேன், அப்படியே நான் வந்துட்டு விட்டுருவேன். அதை அப்படியே ஆயில் வச்சுக்கிட்டு அதை என்னமே அப்ளை பண்ணி இது பண்ணி ரொம்ப இதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். என்னடா இதுக்கெல்லாம் மெனக்கெட்டு போய் பண்ணணுமா அப்படின்லாம் சொல்லி. ஸோ எனக்கு வந்துட்டு ஹேர் வந்துட்டு நேச்சுரலாகவே வந்துட்டு இருந்தது. ஸோ அது போனதுக்கப்புறம் எனக்கு மெயின்டைன் பண்ண தெரியல வந்துட்டு. நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தேன், உடம்புல ஹெல்த் இருந்த வரையும் நல்லாவே வ வளர்ந்துட்டு வந்தது. ஸோ கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் ரொம்ப டவுன் ஆக டவுன் ஆக என்ன பண்ணிடுச்சு, அந்த ஹேருக்கு ரூட்டுக்கு போகிற வந்துட்டு இது பிளட் சர்க்குலேஷன் வந்துட்டு அங்கே போகலை போல். ஸோ பிளட்டு வந்துட்டு கொஞ்சம் நம்ம பாடியில் கரெக்டாக இருக்கணும். ஸோ எனக்கு பிளட்டு வந்து ஹெச்பி ஹெச்பி வந்து ஹீமோகுளோபின் வந்து கொஞ்சம் ரொம்பவே கம்மி தான் எனக்கு. அந்த டே டைம் வந்துச்சு, அது சைக்கிள் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னாக்கா சைக்கிள் பர் மந்த்து சைக்கிள் என்னாகும், அது ரொம்ப ஹெவியாக வந்து ப்ளீட் ஆகும் வந்துட்டு. ஸோ அது எனக்கு வந்து பேபி வந்துட்டு செகண்ட் பேபி வந்துட்டு பர்த்துக்கு அப்புறம் தான் எனக்கு அந்தமாரி ப்ராப்ளமே வந்துச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு அந்தமாரி ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதனாலே எனக்கு வந்துட்டு ரொம்ப ஹெவியாக ஹேர் லாஸ் ஆகும் வந்து. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் பீட்ரூட் ஜூஸ் குடிப்பேன். இப்போயுமே வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ எடுப்பேன், எடுத்து எனக்கு எப்பப்போல்லாம் குடிக்கணும்னு தோணும், எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ ஓகே இப்போ நம்ம வந்து இது குடிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆகும் வந்துட்டு. ஸோ அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு எடுத்துப்பேன். அந்த இது ப்ளீட் ஆகிறதுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாழைப்பூ வந்துட்டு எடுத்துப்பேன் வந்துட்டு. அதை பொரியலாவோ இல்லை வந்துட்டு வடையாவோ சுட்டு நான் வந்துட்டு ச எடுத்து வந்து இன்டேக் எடுத்துக்குவேன். அப்படி எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் என்னுடைய பாடி ஹெல்த் கண்டிஷனுக்கு ரெடியூஸ் ஆகிற மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரு ஃபீல் ஆகும். அது வந்து இது எல்லா லேடிஸ்க்குமே வந்துட்டு வர ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு. ஒரு சில பேர்த்துக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்டொமக் பெயின் வரும், படுத்துப்பாங்க, அவங்களால எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண முடியாது, அழுதுகிட்டே இருப்பாங்க. என்னுடைய ஃப்ரெண்டுலாம் அப்படி தான் அழுவா, அப்படியே வயிற்றை சுருட்டி கட்டி பிடிச்சி இழுத்துக்கிட்டு அப்படியே காலை சுருக்கிக்கிட்டு அப்படியே அழுவா. ஸோ எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எனக்கு சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் வந்துட்டு சுத்தமாக வரவே வராது வந்துட்டு. எனக்கு அதுக்கு என்ன ரீசன் எனக்கு வந்துட்டு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லேடிஸுக்கு வந்துட்டு ஸ்டொமக் பெயின் வந்துட்டு இருக்குது வந்துட்டு. அதை நான் நிறையா லேடிஸ்கிட்ட வந்துட்டு கேட்கும்போது அது வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு சொல்லுவாங்க வந்துட்டு, அந்த டைமில் வந்து பெயினாக இருக்குது பெயினாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் படித்த ஸ்கூலில் எனக்கு சொல்லிக் கொடுத்த சிஸ்டர் என்ன சொல்லிக் கொடுத்தாங்கனாக்கா, அந்தமாரி டைமில் வந்துட்டு பெயின் வரும்போது ஸ்டொமக்கில் வந்துட்டு தண்ணி நிறைய எடுங்க, இன்டேக் எடுங்க, தண்ணி நல்லா நிறைய குடிங்க, அந்த பெயின் வந்துட்டு கொஞ்சம் இதுவாகும், சரியாயிடும் அப்படிம்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்துட்டு என்னாகும், மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அந்த பெயின் கொஞ்சம் வந்துட்டு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பிகினிங்கில் இருந்ததுக்கும் இப்போ வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறக்கும் வந்துட்டு அந்த பெயின் வந்துட்டு ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாரி தான் இருக்கும். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு அப்படி சொன்னான், நான் கேட்பேன் இப்போ எப்படி பெயின் எப்படி இருக்குது அப்படிலாம் சொல்லி கேட்டேன். ஸோ இப்போ பரவாயில்ல சாந்தி, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பெட்டராகவே நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துட்டு சொல்லுவாள். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்சம் ரிலீஃப் ஆகும், பரவாயில்ல அவ்வளோக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் சரி ஹேருக்கு வந்துட்டு நம்ம இப்போ கொஞ்சம் இதுவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்துட்டு hair mask வந்துட்டு நான் வந்துட்டு போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? சரி ஓகே, நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதோடைய இது ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அவுட்ஃபிட்டை வந்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். Okay, hi friends, so hair mask போட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. ஸோ ஹேர் பாருங்கள், நல்லா ஷைனியாக இருக்குது வந்துட்டு ஹேர். உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும்னு நினைக்கிறேன் வந்துட்டு. தெரியுதுங்களா? ஆனால் ஹேர் வந்துட்டு முடி வந்துட்டு கொட்டலைங்க, வந்துட்டு நல்லாயிருக்கு, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது ஹேரு. டேண்ட்ரஃப் இருந்தால் கூட வந்துட்டு போயிடும் போல். ஸோ இந்த hair mask வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணிங்கனாக்கா சூப்பராக இருக்கும் வந்துட்டு. ஒன்றும் இல்லை, என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபெனுக்ரீக் சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயம் வெந்தயம் அலோவேரா, ஹைபிஸ்கஸ்ஸு, ஹைபிஸ்கஸோட லீவு, செம்பருத்தி, செம்பருத்தி இலை, கற்றாழை, ஃபெனுக்ரீக் சீட்ஸு வந்துட்டு வெந்தயம், இது எல்லாமே போட்டு வெந்தயம் வந்துட்டு ஃபஸ்ட்டு டேவே வந்துட்டு ஸ்டோக் பண்ணிவிடுங்க வந்துட்டு. அது செகண்ட் டே எடுத்திங்கனாக்கா ஃபுல்லாக ஸ்டோக்காக சோக் ஆகிட்டு சூப்பராக ஊறி இருக்கும் வந்துட்டு. ஸோ அந்த ஸ்ட்ரோக் பண்ணதை எடுத்து அலோவேரா, ஹைபிஸ்கஸ், ஸோ இல்லை அதோட லீஃபு, ஸோ the next வந்துட்டு கறி லீவ்ஸ் வந்துட்டு கருவேப்பிலை, இது எல்லாமே ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடுங்க. ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கேஸ்டர் ஆயில் ஆயில் வந்துட்டு ஆட் பண்ணுங்க. ஸோ விளக்கெண்ணெய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், அதுவும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு தலையில் வந்துட்டு போடும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணாத போது வச்சேன்னா ஃபுல்லாக ஹெவியாக ஹேர் வந்துட்டு நிறைய வந்துச்சு. ஸோ எனக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணும்போது என்ன டிஃபால்ட் ஆகுது, சம்திங் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கும்போது நம்ம ரொம்ப இந்த ட்ரை ஹேர்லேயே நம்ம அது எல்லாத்தையுமே வச்சோன்னு வைங்களேன். ஸோ அது இருக்கிற ஃபுல்லாக ரூட்டில் இருக்கிறது எல்லா ஹேரையும் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துடுது வந்து. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி ஸோ இந்த இடம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஆயில் வந்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. கோகோனட் ஆயில் சம்திங் நீங்கள் எந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் எடுத்து ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா அந்த ரூட் எடுத்து ரூட்டுக்கு ஃபுல்லாக அந்த இப்படி எடுத்து எடுத்து வந்துட்டு அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா பாருங்கள் இந்த ரூட்டு. ஸோ இப்படி இப்படி எடுத்து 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 ஃபுல்லாக வைக்கும்போது ஃபுல்லாக அந்த ரூட் ஃபுல்லாக வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதோடைய வேர்க்கால்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு தடவும் போது ஃபஸ்ட்டு ட்ரையாக வைக்கும்போதும் அந்த ஹேர் ஆயில் அந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வைக்கும்போதும் டிஃப்ரெண்ட் வந்துட்டு வேரியேஷன் நல்லாவே தெரியும். அதனால தான் சொல்கிறேன், ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு hair mask மாதிரி வந்து போடுங்க. சூப்பராக இருக்கும், சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும் வந்துட்டு. ஹைபிஸ்கஸ் வந்துட்டு அதோடய ஃப்ளவர் செம்பருத்தி பூ வந்துட்டு ரொம்ப ஷைனிங் கொடுக்கும் வந்துட்டு ஹேருக்கு. அதோடைய லீஃப் இலை வந்துட்டு நுர கொடுக்கும் வந்துட்டு நல்லா வந்துட்டு நுரைச்சி வரும். அதேமாரி வெந்தயமும் அப்படி தான். ஸோ நல்லா வந்துட்டு கையால் பசைஞ்சுட்டு நம்ம இது பண்ணோம் அப்படின்னாக்கா அலோவேரா வெந்தயம் இதெல்லாம் வந்துட்டு நுர வரும் வந்து. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஹேருக்கு வந்துட்டு கூலிங்காக இருக்கும். தலை ஃபுல்லாக வந்து ஹெட்டு ஃபுல்லாக வந்துட்டு கூலிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும் வந்துட்டு. ஸோ இது மாதிரி நான் வந்து இப்போ ஒரு ஒன் வீக்காக நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரிசல்ட் வந்துட்டு நல்லாவே இருக்குது. முன்னாடி வந்து நல்லாவே ஹேர் வந்துட்டு கொட்டிகிட்டு இருந்தது, அது இப்போ நல்லாவே ரெடியூஸ் ஆகிருக்குது. ஹேர் ஹேர் ஃபால் வந்துட்டு ரொம்பவே ரெடிஃபுல் ரெடியூஸ் ஆகிருக்குது. ஸோ அதை நானே கண் கூட வந்துட்டு பார்க்குறேன். முன்னாடிலாம் ரொம்ப கொத்து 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 கொத்தாக வரும் வந்து. ஸோ நம்ம டைம் கிடைக்கிறப்ப ஸோ இதுவும் நம்ம வந்துட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இப்போ இந்த இந்த ஹேர் வந்துட்டு போட்டிருக்கிறேன். ஸோ நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இது நல்லாயிருக்கும் வந்துட்டு. ஒரு வீக்கெண்டு வீக்கெண்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் வந்துட்டு. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப எப்படிலாம் கிடைக்குதோ ஸோ அந்த டைம்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே வந்துட்டு ஹேர் இருக்கும். சரிங்களா?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் வந்துட்டு. ஹேர் வந்துட்டு ஹேர் லாஸ் ஆனாவே எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஹேர் லாஸ் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுமாரி அதுதான் எனக்கு ரொம்ப வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும் வந்துட்டு. நம்ம டச் பண்ண டச் பண்ண அப்படியே வந்துட்டு ஹேர் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் வந்துட்டு. ஸ்மூத்தாகவும் இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும் பாருங்கள். ரொம்ப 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 தின்னாகவும் இல்லாமல், ரொம்ப திக்னஸாகவும் இல்லாமல் ஆவரேஜாக இருக்குதுங்களா? நான் சொன்னேன்ல முன்னாடி வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மீடியமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல. ஸோ இருக்குது பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு நீங்களும் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரிவ்யூ கொடுங்க. ஐ மீன் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்துட்டு ஒர்க் அவுட் ஆனிச்சு, நல்லா இருக்குது வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay okay see you that, bye bye.